ஒரு சின்ன காயின் அளவு இருக்கிற ஒரு டிவைஸ் எந்த ஒரு சூரிய ஒளியுமே தேவையில்லை, காற்று மட்டுமே போதும். ஆனாலும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே கரண்ட்டை உருவாக்கிடும் அப்படின்னு சொன்னா நம்ப முடியுதா? இது ஒரு கற்பனை கிடையாது. Japan ல கியோட்டோ பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் உண்மையிலேயே காத்துல இருந்து Current உருவாக்குற ஒரு மினி ஜெனரேட்டரை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதோடைய சைஸ் ஒன்றும் ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. ஒரு சின்ன காயினுக்கு ஈக்குவலான இந்த ஒரு சாதனம் காத்துல இருக்கிற ஈரத்தை மட்டுமே உறிஞ்சு, அந்த வாட்டர் வேப்பர் இருக்கு இல்லையா, அதை மட்டுமே எடுத்து ஒரு ஸ்பெஷல் லேயர்ட் நானோ ஃபிலிம் மூலமா அதை தொடர்ச்சியான எலக்ட்ரிக் கரண்டா மாத்துது. சோலார் மாதிரி சூரிய ஒளி எதுவுமே வேண்டாம், விண்மில் மாதிரி காற்று கூட வேண்டாம். இது நைட்டு பகல் அப்புறம் வீட்டுக்குள்ளேயும் வெளியேயும் எப்பவுமே வேலை செய்யும். சோதனைக்காக இதை வந்து தென்கிழக்கு ஆசியால இருக்கிற ஒரு நெல் வயல்கள் எல்லாம் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்காங்க. பல மாதங்கள் சென்சார்கள் இயங்குறதுக்கு போதுமான கரண்டை இது கொடுத்திருக்கு. இதுல எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ் எதுவுமே இல்லாததுனால இதுல ஒரு அந்த ரிப்பேரிங் ஒர்க் எல்லாமே ரொம்ப கம்மி தான். ஈரம் இருக்கிற எந்த ஒரு இடத்துலயுமே இது வேலை செய்யும். அதனால ரொம்ப தூரமா இருக்கிற ஒரு வில்லேஜா இருந்தாலும் சரி, இல்ல ஃபாரஸ்ட் ஏரியாஸ்ல பண்ணைகள் எல்லா இடத்துலயுமே இதை வந்து கிளீன், டியூரபிள், ஃப்ரீ எனர்ஜி சொல்யூஷனாவே இது இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.